ஏங்க?
சொல்லு தாமரை.
நீங்க காலேஜ் படிக்கும்போது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களால மறக்கவே முடியாதுல்ல. இப்போ வரைக்குமே அவங்க ஞாபகத்துல இருப்பாங்க.
ஆமா.
நினச்சி பார்க்கும்போது வந்து ஒரு ஹாப்பியா இருக்கும்ல. அது மாதிரி என்ன ஒரு ஃப்ரெண்டை பத்தி சொல்லுங்க.
அதான் நிறைய பேர் இருக்காங்க. அதில் ஹைலைட்டான ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறேன். என் பேர் வந்து செல்வமணி. எனக்கு பின்னாடி ஒருத்தர் பேர் வந்து என் ஃப்ரெண்டு பேர், ஃப்ரெண்ட் நாங்கள் வாடா போடான்னு சொல்லிப்போம். நானா ஃப்ரெண்டு பேர் வந்து செல்வம். அதுக்கப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டு பேர் வந்து செல்வகுமார். செல்வகுமார், ரெண்டு செல்வகுமார், அப்படியே லைனாக வரும் ரோல் நம்பரு. இதில் இந்த செல்வம்னு சொல்கிறேன்ல, அவர் தான் ஹைலைட்டான ஆள். யாருன்னா, நான் வந்து காலேஜில் நல்லா படிக்கிறோம். ஃபஸ்ட்டு ரோவில் ஃபஸ்ட்டு பெஞ்சில் உட்காந்துருப்பேன் காலேஜில். அந்த செல்வன்றவங்க செல்வகுமாரங்களாம் பின்னாடி உட்காந்துருப்பாங்க. ஓகேவா? நான் எல்லாத்தையும் இது கொடுப்பாங்க அசைன்மெண்ட்டு. அசைன்மெண்ட்லாம் வந்து நான் பண்ணிடுவேன். என்னைக்கு எது கொடுத்தாலும் மொதல் ஆளாக பண்ணி வச்சிருவேன். அது தூங்குறனோ தூங்கலையோ, வேலைக்கு போறனோ போகலையோ, எழுதி வச்சிருவேன்.
Very good பாய்.
அப்போ வந்து குட் பாய்.
நாங்களாம் லாஸ்ட் பெஞ்சு தான்.
அதுதான், நீங்களாம் வந்து அந்த ராயல் ஃபேமிலிலாம் லாஸ்ட் பெஞ்சு தான். அதாவது பெரிய ஆளுங்களாம் எல்லாமே லாஸ்ட் பெஞ்சில் இருப்பாங்க. இந்த படிக்கிற பசங்களாம் லாஸ்ட் வரைக்கும் வேலைக்கு போயின்னு இருப்பாங்க. அதான் நான் இப்போ வேலைக்கு தான் போயின்னு இருக்கிறேன். இப்போ என்ன ஆச்சுன்னா, நான் தான் அசைன்மெண்ட்லாம் முடிச்சு வைப்பேன். அப்போ அந்த செல்வன் சொல்கிறேன்ல என் ஃப்ரெண்டு, செல்வன், நான் செல்வம் வந்து என்ன சொல்லுவேன்னா, டேய் தங்கமணி, எனக்கு இது அசைன்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கொடுத்துரு தங்கமணி, இல்லைன்னா மார்க் போட மாட்டாங்க, அசைன்மெண்ட் மார்க் வராது எனக்கு, லேபில் பார்த்து முடிச்சு விட்ருவாங்க, அதை மட்டும் கொடுத்துரு தங்கமணி அப்படின்னா.
ம். ம்.
டேய் என் பேர் செல்வமணிடா அப்படின்னு சொன்னா வச்சுக்க, இல்லை எனக்கு தெரியும் நீ செல்வமணின்னு, இந்த பாக்கியராஜ் படத்தில் ஒரு தங்கமணி வருவார்ல, தங்கமணி நீ என் கூட தான் படிச்ச, நீ வாத்தியார் ஆகிட்ட, நான் என்ன படிச்சுனுங்கிற, அது மாதிரி ஆகிட்டு தங்கமணி அப்படின்னுவான். டேய் என் பேர் தங்கமணின்னு சொன்ன கேட்க மாட்டேன், செல்வமணிடா சொன்னா கேட்க மாட்டான். இல்லை பரவாயில்ல தங்கமணி கொடுத்துரு தங்கமணின்னுவான். அப்புறம் நான் என்ன பண்ணுவேன், என் அசைன்மெண்ட் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, எழுதி நிறைய பேர் என் கூட படித்த ஃப்ரெண்டு நிறைய பேர் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாவில் என்னை ஃபாலோ பண்ணிக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கெல்லாம் தெரியும் நான் தான் மொதல் பண்ணுவேன்.
ஆஹா. ஆ.
ஈவன் ஸ்ரீராம் இருக்கான்ல என் கூட, அவன் கூட வந்து வாங்கிட்டு போவான் அசைன்மெண்ட்லாம்.
ஆ. ஆ.
நான் ஏன்னா அந்த மொதல் ஆளாக முடிச்சு வச்சிருவேன்.
ஆ.
அப்போ இவன் வந்து என்ன பண்ணுவான், எடுத்துகிட்டு போய் காப்பி போட்டுருவானுங்க. எத்தனை காப்பி, 30 காப்பி 40 காப்பி என் அசைன்மெண்ட்டை. அவன் வீட்டில் எடுத்து போய் பார்த்து எழுதின்னு வந்துருவாங்க, அவ்வளோதான் அசைன்மெண்ட்டை.
ஆஹா. ம்.
ஓகேவா? இப்போ இது என்ன ஆச்சுன்னா, இந்த அசைன்மெண்ட் முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான், அப்போ அவன் கேட்பான் அசைன்மெண்ட் கேட்குறப்ப, தங்கமணி நான் என்ன உன்னை பார்த்து எழுதி ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்க போகிறேன், நானும் ஏதாவது பாஸ் ஆகிடலான்னு தான் நினைக்கிறேன், அது கூட விட மாட்டேறேன் அப்படின்னு சொல்லுவான்.
ம். ஆ. ஆ.
அப்புறம் இன்னொரு டைம் என்ன சொல்லுவேன்னா, நிறைய டைம் பார்க்குறப்ப, நாங்கள் மார்க் எடுக்கலாம் படிக்கலாம் கூட பரவாயில்ல தங்கமணி, நீ நல்லா படிக்கிற பையன், நீ நல்லா படி, நாளை பின்ன வேலைக்கு போனால் எங்களை மறந்துடாத அப்படி என்ன எது சொன்னாலுமே அது வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஆ. ஆ. ம்.
இன்னொன்று என்னென்னா, மனசுலேருந்து சொல்லுவாங்க.
ம். ம்.
எப்படின்னா, நீ நல்லா வந்துடணும், நாங்கள் எனக்கு வேலை கிடைக்கலாம் கூட பரவாயில்ல.
ம்.
அதே மாதிரி இந்த மிக்ஸ் அப்லாம் நிறைய சண்டைலாம் நடந்தது.
ம். ம்.
ஒரு டைம் ஒரு சண்டை நடந்தது. என்னன்னா, ஒரு சுபின்னு ஒரு பையன் குவைத்தில் இருக்கான்.
ம்.
அப்போ அவனுக்கு வந்து ஏதோ பிரச்சனை பாலிடெக்னிக்கில், நாங்கள் வந்து இன்ஜினியரிங்கா, இவனுக்கு வந்து ரெண்டு பேரும் செல்வகுமார் செல்வமணி கேட்க போறோன்னு போயிட்டு அந்த பாலிடெக்னிக் அடிச்சு, பாலிடெக்னிக்லேருந்து வந்து அவனுக்கு எங்களை அடிச்சு சரியான சண்டையாகி போச்சு.
ம். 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 ம்.
இதில் இந்த சண்டையில போனானுங்க பாரு, எவனுக்கும் சண்டை போடானா அவன்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டானுங்க.
ஆ.
இந்த சண்டை போட போனானுங்க பாரு, அவன்லாம் என்ன ஊர்ல இருக்கிறானுங்க.
ஆ.
ஏன்னா அவன்லாம் வந்து லேப்ல கை வச்சு விட்டாங்க லேப்ல படிக்கிறப்ப.
ஆ. அச்சச்சோ!
இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும் நிறைய காலேஜில். சண்டை போட போனவன் வந்து தப்பிச்சிட்டான், அவன் வந்து குவைத்தில் இருக்கிறான். இவனுக்கும் சண்டை போட போனானுங்க பாரு, அவனுக்கெல்லாம் ஊரில் இருக்கிறானுங்க. லேபில் கை வச்சு நிறைய பேர் லேபில் ஃபெயில் ஆகிருப்பானுங்க. அந்த செல்வன்ற கேரக்டர் எப்படின்னா மனசுலேருந்து சொல்லுவார். நான் அப்புறம் அதே மாதிரி என் பின்னாடி ரோல் நம்பர் தானே, எக்ஸாம் எழுதினே இருப்பேன். செல்வமணி அந்த ஒரு பேப்பர் மட்டும் கூட, மொதல் பேப்பர் தான் முடிச்சிட்டியே, நான் அந்த பார்த்து எழுதின்னு இருக்கேன் அப்படின்னு. நிறைய பேர் என் காலேஜில் தெரியாது, உங்களுக்கே தெரியும்ல, பேப்பர் பார்த்துலாம் வாங்கி எழுதுவாங்கல்ல, நான் பின்னாடி கொடுப்பேன். அப்போ அவர் சொல்லுவார், அந்த 10 மார்க் மட்டும் மொதல் கொடு, மீதியெல்லாம் நான் அப்புறம் எழுதுறேன் அப்படி. எந்த 20 மார்க்லாம் இருக்கும் காலேஜ் படிக்கிறப்ப, ஏதாவது ஒரு 20 மார்க் கொடுமா செல்வமணி, நான் மட்டும் ஓரமாக உட்காந்து எழுதின்னு இருக்கேன் அப்படின்னு. ரொம்ப எப்படி சொல்றதுன்னா இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டரு. என் ஃப்ரெண்டு செல்வத்துக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள். அவர் வந்து நேற்று கால் பண்ணி சொன்னார், செல்வமணி உன் வீடியோலாம் பார்த்துன்னு இருக்கு செல்வமணி, ரொம்ப நல்லா இருக்குது, காலேஜ் பற்றிலாம் போடு கொஞ்சம், அது எஸ்பெஷலி என்னை பற்றி கொஞ்சம் சொல்லு அப்படின்னாரு. நான் அவர் சுய வந்து மனசுல இருந்து என்னை பாராட்டி நான் படிக்கிறேன், நல்லா படிக்கிறேன், அந்த பையன் நல்லா வந்துடணும்னு நினைக்கிறதுல முதலா இருந்தது செல்வமும் ஒரு ஆள். அந்த செல்வத்துக்கு வந்து இன்னைக்கு பர்த்டே. ஸோ பர்த்டே வாழ்த்துக்கள், ஹாப்பி பர்த்டே செல்வம். எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், டச்சில் இருங்க.
அவர் பேரும் செல்வமா?
ஆமா, அவர் பேரு செல்வம் தான்.
ஆஹா.